வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு பிரம்மாண்டமான சிறிய பட்ஜெட்டில் உங்களுக்கு கொடுக்கின்றோம். கோவை மாவட்டம் கோவைப்புதூர் அருகில் புதிய ரிங் ரோடு, அதன் அருகில் 100 மீட்டர் தூரத்தில் 2 தெற்கு பார்த்த சைட் விற்பனைக்கு உள்ளது. ஒரு சென்டின் விலை 4 லட்சம் மட்டுமே. ஐஸ்வர்யா கார்டன் அன்அப்ரூவ்டு சைட். இந்த இடத்தில் 30 அடி சாலையில் இந்த பூமியானது அமைந்துள்ளது. இதன் அருகிலேயே வேலைக்கு செல்கின்ற லாரிகள் செல்வதை காணலாம். மக்களே, பணி முடியும் தருவாயில் உள்ளதால் பல மடங்கு விலை உயர வாய்ப்புள்ளது. ஆகவே விரைந்து வந்து இந்த இடத்தை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.